தமிழ்தாசன் வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் பார்த்து பழகிய சிறப்பான திறமைமிக்க இளைஞர்கள் நீங்கள் ஒருத்தர். நீங்கள் வந்து ஒரு நல்ல தொல்லியல் ஆய்வாளராக இருக்கீங்க. அதுவும் தாண்டி சுற்றுச்சூழல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தொடர்ந்து ஆர்வம் செலுத்தி வரீங்க. தாமிரபரணி ஆறு தோன்றுகிற இடத்துலேருந்து கடலில் கலக்கிற இடம் வரலும் நடந்தே போய் பல இடங்களை பார்த்து சாம்பிள்லாம் சேகரித்து ஒரு பெரிய ரிப்போர்ட்டாகவே கொடுத்து நீங்கள். அதுவும் தவிர வந்து அரிட்டாப்பட்டி மதுரையை ஒலுக்கிய போது அந்த வரலாற்று உண்மைகளை வெளியில் சொல்லி அந்த இடத்த வந்து தொல்லியல் ஆய்வுத்துறை வந்து எடுக்கக்கூடாது, அதில் இருக்க பல பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் உலகத்துக்கு சொன்னவர் நீங்கள். இப்போ மதுரை வந்து திரும்பவும் வந்து ஹைலைட் ஆகியிருக்கு திருப்பரங்குன்றம் விவகாரத்தில். இந்த திருப்பரங்குன்றம் தொடர்பான சர்ச்சைகள் ஒரு பக்கம் இருக்கு. இந்த தீபத்தூண் அப்படிங்கிறது என்ன, இந்த கோவில் உருவானது எப்படி, அங்கே தர்கா வந்தது எப்படிங்கிறத பற்றிய சில வரலாற்று உண்மைகளை உங்களுக்கு தெரிந்து வரணும். இந்த எடிட்டர் அசோகன் சேனலுக்காக நீங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் தமிழ்தாசன்.
இந்த திருப்பரங்குன்றம் அதனுடைய அரசியல் சர்ச்சைகளுக்குள்ள போகாம திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்கள், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், திருப்பரங்குன்றத்தினுடைய திருப்பரங்குன்றம் மலை, இதை பற்றி சில அடிப்படைகளை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கிறேன். இந்த ஸ்கிரீன்ல தெரிற இதுதான் இன்றைக்கு சுப்பிரமணியன் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு முருகன் கோயில். இந்த கோபுரம் தெரிகிறது. அப்ப இந்த பின்னாடி இருக்கிற இதுதான் மலை, திருப்பரங்குன்றம் மலை. திருப்பரங்குன்றம் மலை பற்றி நமக்கு சங்க இலக்கியம் 2000 ஆண்டுகள் பழமையான அல்லது 3000 ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியங்கள்ல இருந்து தற்காலம் இன்றைக்கு எழுதப்படுகிற கவிதைகள் வரை தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் பற்றிய பதிவுகள் நமக்கு கிடைக்கிறது. இந்த முதல்ல நம்ம பார்க்கிறது இந்த சுப்பிரமணியர் கோபுரம் இருக்கக்கூடிய இது சுப்பிரமணியர் கோயில். மலையை குடைந்து தெய்வ கருவறை உண்டாக்கி சாமியை வந்து பிரதிஷ்டை, சாமியை வந்து சாமி சிலைகளை செய்து அதை வழிபாடு நடத்தக்கூடிய இடமா குடைவரை கோயில் இருந்தது. அப்புறம் அந்த பாண்டியர் காலத்துல எழுப்பப்பட்ட கோயில். பட் அதுக்கு அந்த வரலாறு போற முன்னாடி அந்த குடைவரை கோயிலிருந்து அப்புறம் பின்னாடி மண்டபங்கள் கட்டி கட்டி கோபுரங்கள் வரையும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்திருக்கிறாங்க. நாயக்கர் காலம் வரையும் நமக்கு அதற்கான சான்றுகள் கிடைக்கிறது. கோயிலுக்கு அப்படி நேர் பின்னால அந்த பாறையிலேயே மகாவீரனுடைய சிற்பமும் ஒரு சுனையும், அந்த சுனைக்கு பக்கத்துல செஞ்சி நாயக்கர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகளும் இருக்கிறத பார்க்கிறோம். நமக்கு வந்து 2 குடைவரை கோயில் வந்து திருப்பரங்குன்றத்துல இருக்குது. ஒன்று இன்றைக்கு நாம சுப்பிரமணியர் கோயில் அழைக்கப்படுற இந்த குடைவரை கோயிலும், இந்த மலைக்கு அப்படியே நேரா பின்னாடி இருக்க ஒரு கோயில், அங்க ஒரு குடைவரை கோயில் இருக்கு. அது உமையாண்டார் கோயில்னு அது அழைக்கப்படுது. அந்த பகுதிக்கு தென்பரங்குன்றம் குடைவரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வடக்கு, அது தெற்கு பக்கம். திருப்பரங்குன்றம் கோயிலிருந்து வலது பக்கமாக அப்படியே வந்தோம்னா இங்க சின்னதா ஒரு கோயில் தெரியும். இது பழனி ஆண்டவர் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து நாயக்கர் காலத்துல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளை, கட்டட அமைப்புகளை, வேலைப்பாடுகளை வைத்து நம்ம தெரிந்து கொள்ள முடியுது. இதிலிருந்து இந்த மலைப்பாதை இருக்கு இல்லைங்களா, இந்த மலைப்பாதை வழியாக போனால் இந்த மலையினுடைய ஒரு ஒரு சமவெளி பகுதி வரும். இந்த இடத்துக்கு பேரு நெல்லித்தோப்பு. அப்ப இதுல இருந்து இப்ப நாம மலைக்கு மேல போகணும். இந்த மலைப்பாதைக்கு மேல ஏறும்போது இந்த இடம் வந்து ரெண்டா பிரியும். ஒண்ணு இந்த பாதியிலேயே, இந்த இடத்தினுடைய மலையிலிருந்து போகும்போது பாதியிலேயே ஒரு இடம் இங்க இந்த தீபம் ஏத்துற இடத்துக்கு போகும். இந்த ஓம்னு போட்டிருக்கிற இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம். காலங்காலமாக தீபம் ஏற்றக்கூடிய மண்டபம்னு இந்த உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்தை தான் சொல்றாங்க. அதுலதான் ஓம்னு போட்டிருக்குது. இந்த ஓம் இருக்கிற மண்டபம் அது உச்சி பிள்ளையார் கோயில். இந்த ஓம்னு பலகை வைத்திருக்கிற இந்த உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்துக்கு பக்கத்துல இன்னொரு சின்ன மண்டபம் இருக்கும். அதனுடைய வாயில் வந்து பெரிதா இருக்கும். இதனுடைய வாசல் வந்து ஓம்னு போட்டிருக்கிற வாசல் சின்னதா இருக்கும். இதென்ன கோயில், இது கொஞ்சம் பெரியதா இருக்குல்ல, இது வந்து தீப மண்டபம். இதுக்குள்ளதான் அந்த நாயக்கர் காலத்து தீபத்தூண் இருக்குது. அப்போ இந்த மலை பாதியில இருந்து போனா இங்க இந்த இடத்துல பாதியிலே பிரிஞ்சு ஒரு பக்கம் தீபம் ஏற்ற இடத்துக்கு போக முடியும். இந்த மலைக்கு மேலே ஏறி போகும்போது ஒரு சமவெளியான ஒரு பகுதி ஒன்று வரும். அதுக்கு பேர் நெல்லித்தோப்பு. இப்ப இந்த நெல்லித்தோப்புல நமக்கு இங்க இந்த இது பார்ப்பீங்க, சமாதிகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த சமாதிகள்லாம் அங்க இருக்குது. ஏன்னா அது இஸ்லாமியர்களுடைய சமாதிகளாக அறியப்படுது. இந்த இடத்துல இருந்து தான் ரெண்டு பாதை பிரியுது. ஒண்ணு இங்க இருந்து அப்படியே நேரா காசி விஸ்வநாதர் கோயில் போயிடலாம். இந்த பக்கம் இருக்கிற பாதை இருக்கு இல்லைங்களா, காசி விஸ்வநாதர் கோயில் இந்த இடத்துல ஒரு கோபுரம் தெரியுங்களா, இது காசி விஸ்வநாதர் கோயில். இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போறதுக்கு இன்றைக்கு சமீப அண்மை காலத்துல ஒரு மலைப்பாதை போட்டிருக்கிறாங்க. ஆனா பாரம்பரியமாக நெல்லித்தோப்புல இருந்து அப்படியே போனோம்னா காசி விஸ்வநாதர் கோயில். இல்ல நாங்க தர்காவுக்கு போனோம்னா நெல்லித்தோப்புல இருந்து இந்த பக்கமாக அப்படியே வலது பக்கமா மேலே ஏறணும்னா இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய உச்சி பகுதிக்கு வந்துடலாம். இதுதான் சிக்கந்தர் தர்கா. இந்த சிக்கந்தர் தர்கா, அங்க இருக்கக்கூடிய ஒரு புது மண்டபம், இங்க இருக்கக்கூடிய கொடிமரம், இதெல்லாம் இந்த மொத்த மலை உச்சியும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு 1923 தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்குது. இங்க நெல்லித்தோப்புல ஒரு 30-33 சென்ட் வந்து அளந்து இடம் பிரிச்சுட்டாங்க. ஆனா இந்த மேல மலை உச்சின்னு மொத்தமா சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அந்த மலை உச்சியினுடைய எல்லை எது, இந்த மலை உச்சின்னு சொல்லிட்டா எது வரையும் அந்த எல்லை அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் வழக்குல தீர்க்கப்படலை. இங்க இருக்கிற ஒரு தூண் போன்ற அமைப்பை இப்போ இது தீபத்தூண் அப்படின்னு இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்களுக்கு கேட்கிறாங்க. இல்ல இது சர்வேக்கல் அப்படிங்கிறதுக்கான ஆவணங்களை மதநல கூட்டமைப்பு சார்பாக கொடுத்திருக்காங்க. நீங்க திருப்பரங்குன்ற மலையை அதனுடைய பிரச்சனையை புரிந்து கொள்வதற்கு இந்த படம் உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த மலையை பற்றி பாடுகிற போது பரிபாடல் பிரதானமா இந்த திருப்பரங்குன்றத்தை பாடுது. எல்லா பாடல்களும், எல்லா சங்க இலக்கிய பாடல்களும் தன்பரங்குன்றம்னு இந்த மலையை வந்து அழைக்குது. அதுல குறிப்பா திருமுருகாற்றுப்படையில மாடம் மாலி மருகின் கூடல் குடவாயின் அப்படின்னு 71வது பாடல் குறிப்பிடுது. அகநானூறு வந்து இந்த தன் திருப்பரங்குன்றத்தை முருகன் தன்பரம் குன்றத்து அப்படின்னு 59வது பாடல் வந்து குறிப்பிடுது. செய்மாட கூடலும் செவ்வேல் பரங்குன்றமும் ஒடியா விளவின் நெடியோன் குன்றம் அப்படின்னு மதுரை காஞ்சியில வந்து திருப்பரங்குன்றம் பற்றிய பதிவுகள் இருக்க நம்ம பார்க்கிறோம். இது வந்து நமக்கு வந்து சங்க காலத்திலிருந்து இது முருகனுடைய குன்றம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதற்கு பின்னாடி எவிடன்ஸ் தேடுகிற போது இப்ப நம்ம சங்க காலம் அப்படிங்கிறது ஏறக்குறைய 2300ல இருந்து இன்னைக்கு 3ஆம் நூற்றாண்டு வரை சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம பார்க்கும்போது பக்தி இலக்கியத்துல குறிப்பா வந்து திருஞான சம்பந்தர், தேவாரம் பாடி மூவர்கள் முதன்மையாளர்கள் திருஞான சம்பந்தர் திருப்பரங்குன்றத்தை பாடுகிற போது இங்க இருக்கக்கூடிய பரங்குன்ற நாயனாரை பற்றி, அதாவது சிவனுக்கு ஒரு கோயில் இருந்ததை பற்றி அவர் வந்து பாடுறார். இவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சமணர்கள் இதே மலையில் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கான குறிப்புகள் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன் அண்ட் ஜெயின் இருக்கும். அப்ப இந்த பழனி ஆண்டவர் மலைப்பாதையை தாண்டி அப்படியே நம்ம வலது பக்கமாக அந்த கிரிவல பாதையிலே போனோம்னா அப்படியே மலையினுடைய பின்பக்கம், அதாவது குறிப்பா அந்த குடைவரை கோயில், தென்பரங்குன்றம் குடைவரை கோயிலுக்கு போறதுக்கு சற்று முன்பாக தமிழி கல்வெட்டு இருக்கக்கூடிய ஒரு மலை குகைத்தலம் இருக்கும். இந்த குகைத்தலத்துல தமிழி கல்வெட்டுகள் காணப்படுது. இந்த தமிழி கல்வெட்டுகளை வைத்துக்கொண்டு இந்த குகைத்தலம் 2000 ஆண்டுகள் பழமையானது, கிமு 1 அல்லது 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க இந்த தமிழ் கல்வெட்டுகள். இதுலயே கற்படுக்கைகள் இருக்கு, கற்படுக்கைகள்லையுமே தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. ஆக இந்த கற்படுக்கைகளை சமணர்களுக்காக வெட்டி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் இல்லை இது பௌத்தர்களுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு நாம சுப்பிரமணியர் கோயில் என்று அழைக்கப்படுற இந்த கோயில் வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டுல பாண்டியன் பராந்தக நெடுஞ்செழியனுடைய 6வது ஆட்சியாண்டு கிபி 773ல அவனுடைய சாமந்த பீமனாகிய சாந்தன் கணபதி என்பவனால இந்த குடைவரை கோயில் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கல்வெட்டு, நேரடியான கல்வெட்டு ஆதாரமே இருக்குது. இந்த குடைவரை கோயிலை கட்டின சாந்தன் கணபதியினுடைய மனைவி நக்கன் கொற்றி அவங்க மேற்கொண்டு துர்க்கைக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் கோயில் எடுத்தது வந்து இன்னொரு கல்வெட்டு, அதே காலத்துக்கு சேர்ந்த இன்னொரு கல்வெட்டு தெரிவிக்குது. ஆக துவக்கத்துல இந்த குடைவரை கோயில் சிவனுக்காக எடுக்கப்பட்டிருக்குது. அதே காலத்துல துர்க்கைக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் இந்த கோயில் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விவரம் தெரிஞ்சுக்கிறோம். கிபி 12ஆம் நூற்றாண்டுல வந்து திருக்காம கோட்டத்து ஆளுடைய நாச்சியார் என்று கல்வெட்டில் குறிப்பிடப்படும் ஆவுடை நாயகி அம்மனுக்கு என்று கிபி 12ஆம் நூற்றாண்டுல ஒரு தனி கோயில் எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயில நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ சிவனுக்கு அவருடைய உடனுரையாக ஆவுடை நாயகி இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த கோயில் வந்து 12ஆம் நூற்றாண்டுல எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் சங்க காலத்துல சிறப்புற்று இருந்த முருகப்பெருமானுடைய சன்னதியாக இது மாறத் தொடங்கியிருக்கலாம்னு வரலாற்று ஆய்வாளர் கருதுறாங்க. குறிப்பா திருமலை நாயக்கர் காலத்துல முருகப்பெருமானுடைய கோயிலாக இது மீண்டும் ஏற்றமடைந்தது அப்படின்னு வேர்க்கோட்டம் ஊர்ல ஆய்வாளர் வந்து நாகப்பன் ஆட்சியர் குறிப்பிடுறார். பாண்டியருடைய ஆட்சி வீழ்ந்ததுக்கு பிறகு மதுரையில வந்து சுல்தானுடைய ஆட்சி வருது. அப்புறம் சுல்தானுடைய ஆட்சிக்கு பிறகு நாயக்கர்களுடைய ஆட்சியின் கீழே மதுரை வந்துடுது. அப்ப திருப்பரங்குன்றம் கோயில் கட்டடம், கோயில் நிர்வாக அமைப்பு, கோயில் திருவிழாக்கள் இவைகள்ல வந்து பல்வேறு முன்னேற்றங்கள் வந்து நாயக்கர் ஆட்சி காலத்துல நடந்திருக்குது. குறிப்பா வந்து இந்த குடைவரை கோயிலா இருந்த திருப்பரங்குன்றம் கோயிலை கட்டட கோயிலாக வந்து எழுப்பியவர்கள் வந்து நாயக்கர்கள் தான். திருப்பரங்குன்றம் கோயில் இருக்கக்கூடிய மண்டபங்கள் அனைத்துமே ஏறக்குறைய நாயக்கர் காலத்துல கட்டப்பட்டது.
அதே மாதிரி திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு அருகே பக்கத்துல இருக்கக்கூடிய தெப்பத்திருவிழா, அது இந்த தெப்பத்திருவிழா நடக்கக்கூடிய அந்த திருக்குளம் வந்து நாயக்கர் காலத்துது. மயில் மண்டபம், 16 கால் மண்டபம், ஆஸ்தான மண்டபம், ஒடுக்க மண்டபம், கம்பத்தடி மண்டபம், ஆறுமுக அந்த சரவண பொய்கை பக்கத்துல இருக்க ஆறுமுகசாமி மண்டபம் உள்ளிட்ட மண்டபங்கள் எல்லாமே நாயக்கர் காலத்து கட்டடக்கலையோட இருக்கிறத பாக்குறோம். ஆறு நாட்டார் என்கிற வந்து ஒரு பிரிவு வந்து கோயில் நிர்வாக அமைப்பை கவனித்து கொண்ட ஒரு பிரிவுல ஒரு முக்கியமான பிரிவா பாக்குறோம். அது எந்த காலத்துல இருந்து அந்த ஆறு நாட்டார் பிரிவு இந்த கோயில் நிர்வாகத்தை கையில் எடுத்து பாக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த ஆறு நாட்டார் பிரிவுக்கு வந்து நாயக்கர் காலத்துல வந்து மானியங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு மாற்றங்களை செய்த அதே நாயக்கர் காலத்துலதான் மேல கார்த்திகை தீபம் இன்றைக்கு கோயில் நிர்வாகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற தீபத்தூண் பக்கத்து அங்க வந்து ஒரு தீபத்தூண் இருக்குது. இந்த தீபத்தூண்ல கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு வந்து இங்க வந்து புண்ணியவான்கள் யார் வேண்டுமானாலும் தீபம் போடலாம் அப்படின்னு அந்த கல்வெட்டுல இருக்குது. அப்போ ஏறக்குறைய ஒரு 300 ஆண்டு காலமாக இந்த தீபத்தூண் இங்க இருந்துட்டு இருக்குது, இங்க தீபம் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நாம தெரிஞ்சுக்க முடியுது. ரெண்டு மண்டபம் தெரியுது உங்களுக்கு. இது இந்த முதல்ல வலது பக்கம் இருக்கிறது வந்து உச்சி பிள்ளையார் கோயில். இங்கதான் ஓம்ங்கிற பேர் இருக்கும், பலகை இருக்கும். அது பக்கத்துல பெரிய வாயிலோட இருக்கிறது தான் தீப மண்டபம். இதுக்குள்ளதான் தீபத்தூண் இருக்குது. இந்த இருக்கு இல்லைங்களா நடுவுல, அது தீபத்தூண். இந்த தீபத்தூணோட இன்னும் க்ளோஸ் அப் பிக்சர் பார்த்துடலாம். இது இந்த தீபத்தூணுடைய க்ளோஸ் பிக்சர். ஸோ இதுல வந்து இந்த அனுமன் சிலை இருக்கிறத பாக்குறோம். இது கீழே தான் வந்து கல்வெட்டு இருக்குது. அவங்க சொல்ற அந்த கல் வந்து தீபத்தூண்னு சொல்றது வந்து சர்வே, அதாவது சர்வே கல்லுன்னு ஆதாரங்களை இப்போ நமக்கு நீதிமன்றத்துல அரசே கொடுத்துருக்குது, இல்லை கோயில் நிர்வாகம் கொடுத்துருக்குன்னு நம்ம பாக்குறோம். ஸோ இதுல வந்து அனுமன் சிலையோ கல்வெட்டுகளோ எங்கேயும் இல்லை. ஸோ இதுல வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு வந்து இந்து அமைப்பினர்கள் கேட்கறாங்க. ஸோ அந்த டிஸ்பியூட்ல அவங்க போக முடியல.
விரிவான நீண்ட இந்த விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி தமிழ்தாசன். இந்த கோவிலுக்கு பின்னாடி, இந்த இடத்துக்கு பின்னாடி இவ்வளவு அழகான ஒரு வரலாற்று உண்மை இருக்கு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை நீங்க சொன்ன விதம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த சந்திப்பை இத்தோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தகவல் வந்து எல்லாமே நம்ம ஒரு டீமா சேர்ந்து ஒர்க் பண்றதுதான் இது. அது கல்வெட்டு விவரங்கள்லாம் இந்த தொழில் ஆய்வாளர்களே பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம அதை எடுத்து படிச்சு சொல்றோம், அவ்வளவுதான். ஸோ ரொம்ப நன்றிங்க சார் இந்த வாய்ப்பு.